அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது எல்லா கிரகங்களுக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா பார்வைகள் உண்டு. அந்த பார்வைகள் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த பார்வைகளுடைய அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? ஒருத்தர் பார்க்குறாருன்னா, நம்மளை பார்க்குறாருன்னா நம்ம கண்ணை பார்த்தோடனே கண்டுபிடிச்சினா ஏதோ பேசுகிறதுக்கு கேட்குறாரா, இல்லை வந்து நம்மளை யாருன்னு தெரியறதுக்காக இப்படி பார்க்குறாரா, இல்லை வந்து வையறதுக்காக பார்க்குறா. ஒரு மனிதனுடைய பார்வையை வச்சே நம்ம வந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நம்மளுக்கு உண்டு. நாம் இன்னொருத்தனை பார்க்குற பார்வையே வந்து என்ன சொன்னான்னா குரோதமாக பார்க்கிறோமா நல்லதாக பார்க்கிறோமோ என்பதை வந்து எதிராளியும் கண்டுபிடிச்சி விடுவான். நம்மளும் என்ன சொன்னான்னா அந்த மாதிரி தான் இருப்போம். இப்போ நான் ஒருத்தனை இப்படி பார்க்குறேன் அப்படின்னா வந்து என்ன சொன்னால் நக்கலாக பார்க்குறேன்னா நம்ம கண்ணுக்கு சொல்லி கொடுத்துருவோம், அவன் நம்மளை நக்கலாக பார்க்குறான் அப்படின்னு வந்து அவன் புரிஞ்சுக்கிடுவான். ஆனால் அவன் வந்து நீ இவனை நக்கலாக பார்த்தேன்னு கேட்க முடியாது. நான் நக்கலாக பார்த்தேன்னு சொல்ல மாட்டோம். என்ன காரணம்னா மனிதன் வந்து தன்னை எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா இந்த கண்ணை வச்சு வந்து என்ன சொன்னான்னா ஒரு செயல்கள் செஞ்சிட்டே இருப்பான். இந்த கண்ணுக்கு அவ்வளவு பவர் உண்டு. அதே சமயத்தில் வந்து கண் வந்து அந்த அளவுக்கு வந்து அதே மாதிரி கிரகங்களின் பார்வைக்கு என்ன பார்வை என்பதை தெரிந்து கொண்டால்தான் நீங்கள் அந்த பார்வை சார்ந்த விஷயத்தை வந்து என்ன சொன்னான்னா தெரிஞ்சுக்கிடணும். இப்போ குருவுக்கு வந்து என்ன சொன்னான்னா 5 7 9 பார்வை உண்டு. குருவுக்கு 5 7 9 பார்வை உண்டு. செவ்வாய்க்கு வந்து என்ன சொன்னான்னா 4 7 8 பார்வை உண்டு. சனிக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து 3 7 10 பார்வை உண்டு. ராகு பகவானுக்கு வந்து 3 7 11 பார்வை உண்டு. கேது பகவானுடைய பார்வை பலம் வந்து 3ஆம் இடம் 7ஆம் இடம் 11. இந்த 5 கிரகங்கள் மட்டுமே 3 பார்வையுடையது. யார்? குரு, செவ்வாய், சனி, ராகு, கேது. இந்த 5 கிரகங்களும் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து ஒரு பார்வையோடு இருக்கும். அப்போ குருவோடைய பார்வைக்கு என்ன அர்த்தம்? குருவோடைய பார்வை அப்படின்னு சொன்னால் அருட்பார்வை. குருவோடைய பார்வை என்பது அருளோடு பார்ப்பது, அருள் கடாட்சத்தை கொடுப்பதற்காக பார்ப்பது. செவ்வாயுடைய பார்வை வேகத்தோடு பார்ப்பது. செவ்வாயுடைய பார்வை வேகம்.
சனியின் பார்வை வந்து ஏழ்மை பார்வை. சனியுடைய பார்வைக்கு வந்து என்ன சொன்னா ஏழ்மையான பார்வை தான். ராகுவுடைய பார்வை பிரம்மாண்டமான பார்வை, பிரம்மாண்டமான பார்வையை கொடுக்கக்கூடியது ராகுவுடைய பார்வை. கேதுவுடைய பார்வை வந்து குறுகிய பார்வை, சாட்டான மைண்டில் வந்து பார்க்கிறது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். மற்ற 4 கிரகங்களுக்கு பார்வைகள் இருக்குதுல்ல, சூரியனுடைய பார்வை பலம் 7ஆம் இடம், சந்திரனுடைய பார்வை பலம் 7ஆம் இடம்தான், புதனுடைய பார்வை பலம் 7ஆம் இடம், சுக்கிரனுடைய பார்வை பலம் 7ஆம் இடம். பார்வைகள் வந்து பலவிதமாக இருக்கலாம், ஆனால் பலன்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து புதுவிதமானது. அப்போ மூணாவது பார்வை இருக்குது இல்லையா, மூணாவது பார்வையாக பார்க்கின்ற பார்வை 3 அப்படிங்கிற கேதுவுக்கு மூணாவது பார்வை உண்டு, சனிக்கு மூணாவது பார்வை உண்டு. இந்த பார்வைக்கு என்ன அர்த்தம்னா, மூணாவது பார்வைக்கு வந்து போட்டின்னு அர்த்தம். மூணாவது பார்வையாக ஒரு கிரகம் பார்க்கிறது என்று சொன்னால் அந்த இடத்தில் ஒரு போட்டி இருக்கும். மூணாவது பார்வைக்கு ஒரு போட்டி இருக்கும். நாலாவது பார்வைக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா? நாலாவது பார்வைக்கு பாசம். நாலாவது பார்வைக்கு வந்து பாசம்னு அர்த்தம். ஏழாவது பார்வை பார்க்கின்ற கிரகங்கள் இருக்குது இல்லையா, அந்த ஏழாவது பார்வை பார்க்கின்ற இடமெல்லாம் பாசத்திற்காகத்தான் பார்க்கிறது. பாசத்திற்காகவும் நட்புக்காகத்தான் பார்க்கிறதே தவிர வேறொன்றுக்காகவும் இல்லை. எட்டாம் பார்வை வந்து என்ன சொன்னா வேகம். இந்த எட்டாவது பார்வை வந்து யாருக்கு உண்டு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செவ்வாய்க்கு தான் உண்டு. இந்த எட்டாவது பார்வையுடைய அர்த்தம் வந்து வேகம், வேறு விதமாக பார்க்கறது தான். 10வது பார்வையாக ஒரு கிரகம் ஒரு இடத்தை பார்க்கணும், யார்? சனிக்கு தான் அந்த 10வது பார்வை உண்டு. அந்த 10வது பார்வை என்பது தொழில் பார்வை. 10வது பார்வைக்கு பெயர் என்ன? தொழில் பார்வை. 11வது பார்வைக்கு என்ன சொல்கிறான்னா வெற்றி பார்வை. இந்த வெற்றியை வந்து 11வது பார்வை என்பது யாருக்கு கையில் கொடுத்துருக்கான் அப்படின்னா ராகு கேதுகளுக்கு மட்டும் கொடுத்துருக்கான். தொழில் சிறப்பாக இருப்பதற்கு வந்து என்ன சொன்னான்னா சனி பார்க்கின்ற 10வது பார்வைக்கு வந்து என்ன சொன்னா மதிப்பு ஜாஸ்தி.
சனி பார்க்கின்ற 10வது பார்வைக்கு மரியாதை ஜாஸ்தி. ஏன்னா சனி காலபுருஷனுடைய 10ஆம் இடம் வந்து சனியோடைய இடம். செவ்வாய் பார்க்கின்ற 8வது பார்வைக்கு மரியாதை ஜாஸ்தி. ஏன்னா காலபுருஷனுடைய 8ஆம் இடம் வந்து செவ்வாய். சுக்கிரன் பார்க்கின்ற 7வது பார்வைக்கு வந்து வலிமை ஜாஸ்தி. ஏன்னா காலபுருஷனுடைய 7ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு. அப்போ 7, 8, 10 இந்த மூன்று பார்வைகள் வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து 7 என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நட்பு, 8 என்பது என்ன சொல்கிறான்னா வந்து வேகம், வேகத்தை கொடுக்கும், 10 என்பது தொழிலில் வந்து வளர்ச்சியை கொடுக்கும். இந்த பார்வைகளுக்கு இதெல்லாம் வந்து இந்த பார்வையுடைய பலன்களை வந்து நீங்கள் தெரிந்து இது எந்த இடத்துலேருந்து எந்த இடத்த பார்க்குது, அந்த எந்த இடத்துல வேகமாக இருக்க வைக்கும், எந்த இடத்துல நட்பாக இருக்க வைக்கும், எந்த இடத்தில் வந்து இருந்து இப்போ சனி வந்து ஒரு 10ஆம் இடத்தை பார்க்கிறது அப்படின்னா அந்த இடத்திற்கு வந்து ஒரு வலிமை உண்டு. மற்ற நீங்கள் 1000 சிந்தனைகள் பண்ணலாம். சனி நின்ற இடம் நன்றாகவும் சனி பார்த்த இடங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தீமையாகவும் இருக்குமே அப்படின்னு சொல்லி, அப்படி கிடையாது. ஒரு கிரகத்துடைய 7வது பார்வை நட்பு தான், 8வது பார்வை வேகத்தை கொடுக்கக்கூடியது, 10வது பார்வை தொழிலில் மேன்மையை கொடுக்கக்கூடியது, 11வது பார்வை லாபத்தை கொடுக்குது. இந்த கண்ணோட்டத்தோடு நீங்கள் பார்வையை பாருங்கள். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த 3வது பார்வை என்ன சொன்னான்னா இது பாதிப்பு இல்லாதது. இந்த 3வது பார்வை சனி பார்க்கின்ற பார்வை பாதிப்பு இருக்காது. சனி 3ஆம் இடத்தை பார்ப்பது. 4ஆம் இடத்தை பார்ப்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாசத்தால் தான் அந்த இடம் பார்க்கப்படுகிறது. 7ஆம் இடத்தோடைய பார்வைகளுக்கு என்ன மதிப்புன்னா நட்பு தான் அங்கே வேலை செய்யும். எட்டாவது பார்வைக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வேகம், அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வேகம் இருக்கும். 10ஆம் பார்வைக்கு வந்து என்ன சொல் தொழிலில் ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் இருக்கும். 11வது பார்வை என்று சொல்லக்கூடிய ராகு கேதுகள் வந்து அந்த ஆன்டி கிளாக் வைஸாக பார்க்கும். அப்போ அந்த ஆன்டி கிளாக் வைஸாக பார்க்கும்போது என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு அந்த இடங்களில் வந்து என்ன சொல்லலாம், அந்த 11வது பார்வை ராகுவுடைய பார்வையும் கேதுவுடைய பார்வையும் எந்த இடத்தில் விழுகிறதோ, அந்த இடத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி இருக்கும், உறுதியாக வெற்றி இருக்கும். இந்த மாதிரி 3, 4, 7, 8, 10, 11வது பார்வைகள் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் விழுகிறது என்று பாருங்கள்.
சனியோடைய மூன்றாவது பார்வை பார்க்கின்ற இடம் உங்களுக்கு ஒரு நன்மை இருக்கும், அங்கே ஒரு வேகம் இருக்கும். செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்திலிருந்து நாலாவது பார்வையாக பார்க்கின்ற இடம் வந்து சூப்பராக இருக்கும். இது உண்மை, நீங்கள் பரிச்சித்து பார்க்கணும். இந்த அளவுக்கு ஒரு விளக்கமாக யாரும் இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வரல, அவ்வளோதான். அதெல்லாம் இருக்கிறது தான். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ஏழாவது பார்வையாக ஒவ்வொரு கிரகம் பார்க்கின்ற இடத்தில் வந்து ஒரு நட்பு ரீதியாக ஒன்று இருக்கும். எட்டாவது பார்வை பார்க்கின்ற அந்த செவ்வாயுடைய எட்டாவது பார்வை வேகமாக இருக்கக்கூடிய இடமாக இருக்கும். 10வது பார்வையாக பார்க்கின்ற சனியோடைய பார்வையில் அங்கே ஒரு உங்களுக்கு ஒரு விருத்தி தொழிலில் இருக்கும். 11வது பார்வை ராகு கேதுகள் பார்க்கின்ற இடம் ஒரு வெற்றி. இதை பூரா நம்ம வந்து எந்தெந்த இடத்தை இதுகள் பார்க்குது, இந்த 3, 4, 7, 8, 10, 11 பார்வைகள் எப்பயுமே நிரந்தரமான வெற்றியை கொடுக்கக்கூடியதும் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜெயித்து கொடுக்கக்கூடியது இது. மற்ற இதுகள்லாம் வந்து பார்வைக்கு வந்து பலன் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டோம், பலன் இல்லை அப்படின்லாம் கிடையாது. இந்த மூணாவது பார்வை, நாலாவது பார்வை, ஏழாவது பார்வை, எட்டாவது பார்வை, 10வது பார்வை, 11வது பார்வை என்றைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த கிரகங்களுடைய பவர்ஸ் அந்த இடத்துல வந்து என்ன சொன்னால் உங்களை ஒரு உந்துதல் சக்தியை கொடுக்கும். அந்த உந்துதல் சக்தியை கொடுக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் அதை பயன்படுத்தி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வெற்றி பெறலாம். தெரியாமல் இருக்கிறதுனால தானே இதை நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியல. தெரிஞ்சாச்சுன்னா கண்டிப்பாக அதை வைத்து வெற்றி பெறலாம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாயுடைய நாலாம் இடம் வந்து என்ன சொல்கிறான், நாலாவது பார்வை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புத்திரஸ்தானத்தில் விழுதுங்கன்னு வைங்க. அங்கே வந்து கண்டிப்பாக வந்து புத்திரர்கள் மேல் ஒரு அதிகமான பாசம் இருக்கும், அதிகமான பாசம் இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா சுக்கிரன் வந்து ஏழாவது பார்வையை எந்த இடத்த பார்க்குறான்னு பாருங்கள். அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு பிடித்தமான அந்த இடத்த விட்டு என்ன சொல்ல உங்களால் வந்து என்ன சொல்கிறேன் எப்படி அதை மீட்டு கொண்டு வருவது என்பது ஒரு கரிய கஷ்டமான விஷயம். மீட்டு கொண்டு வருவது என்பது ஒரு கஷ்டமான விஷயம். ரெண்டாவது என்ன சொன்னான்னா வந்து சந்திரனுடைய பார்வைக்கு வந்து என்ன சொன்னான்னா சந்திரனுடைய ஏழாவது பார்வைக்கு ஒரு வலிமை உண்டு. என்ன காரணம், அது எந்த இடத்த பார்க்குதோ அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறேன் நம்மளை வந்து என்ன சொல்கிறோம் ஒரு உந்துதல் சக்தியை கொடுக்கும். சனி பார்க்கின்ற இடத்தை வந்து 10வது பார்வையை பார்க்கின்ற இடத்தை நீங்கள் வந்து என்ன சொன்ன கொஞ்சம் நல்லா சுத்தமாக வச்சுக்கிடுங்க.
சூப்பராக வந்துடுவீங்க. ராகு கேதுகள் பார்க்கின்ற ஆண்டி கிளாக் வைஸாக பார்க்கிற 11ஆம் இடம் புது பார்வையை நீங்கள் வந்து சுவைத்து ரசிக்கலாம். ராகு பார்க்கின்ற 11வது பார்வையில் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு ஒரு நிரந்தர வெற்றியை கொடுப்பார். அதில் ஒரு சுகம் இருக்கும். கேது பார்க்கின்ற இடத்தில் 11வது இடத்தில் வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு ஒரு கண்டிப்பான ஒரு பெரிய ஞானம் உடைய வெற்றியாக இருக்கும். ஞானம்னா அறிவு வெற்றியாக இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா ஜோதிடத்தில் உள்ள உண்மைகள் பயன்படுத்தி வெற்றியடைய வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.